Types of bills in India. According to Indian Constitution, இதில் ஃபோர் டைப்ஸ் ஆஃப் பில்ஸ் இருக்குது. என்னென்ன பில்ஸ்னு பார்க்கலாம். Ordinary bill, money bill, financial bill and constitutional amendment bill. So இதில் ஃபர்ஸ்ட் டைப் என்னன்னு பார்க்கலாம். Ordinary bill, பாராளுமன்றத்தில் சாதாரண மசோதான்னு சொல்கிறோம். அது என்னென்ன ஆர்டிக்கல் கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா Article 107 and Article 108. அதாவது அதர் தேன் ஃபினான்ஷியல் சப்ஜெக்ட்ஸ், நிதி சார்ந்த விஷயங்களை தவிர வேறு எந்த விஷயத்திலும் அக்கறை. செகண்ட் ஒன் Money Bill, பாராளுமன்றத்தில் பண மசோதா. இது எந்த ஆர்டிக்கல் கீழே வருதுன்னா Article 110. Financial matters like taxation, public expenditure etcetera. அதாவது வரி விதிப்பு, பொது செலவுகள் போன்ற நிதி விஷயங்களில் அக்கறை. தேர்ட் Financial Bill, நாடாளுமன்றத்தில் நிதி மசோதா. இது எந்த ஆர்டிக்கல் கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா Article 117(1), Article 117(3). Financial matters but are different from money bills. அதாவது நிதி விஷயங்களில் அக்கறை கொண்டவர்கள், ஆனால் பண பில்கள் வேறுபட்டவை. Fourth one Constitutional Amendment Bill, பாராளுமன்றத்தில் அரசியலமைப்பு திருத்த மசோதா. இது எந்த ஆர்டிக்கல் கீழே வருதுன்னா Article 368. Amendment of the provisions of the Constitution, அதாவது அரசியல் அமைப்பின் விதிகளின் திருத்தம் குறித்து அக்கறை கொண்டுள்ளது. இதை இன்னும் டீட்டெயிலாக வீடியோவில் பார்க்கலாம்.